ஏனென்றால் நீ நீ தேவனுடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படி உருவாக்கப்பட்டிருக்கிறபடியால் உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளும் நடக்கும். அதனால்தான் இன்றைக்கி நம்ம வார்த்தையிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எப்படி பேசணும் அப்படின்னா ஜாக்கிரதையாக பேசணும். நான் இவன் சொல்கிறேன், ஜெபம் பண்ணும்போது கூட புலம்பி புலம்பி ஜெபம் பண்ணாதீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்வேன், we carefully word your prayer and then pray. இல்லாட்டி அதுலேருந்து நமக்கு நஷ்டங்கள் வரும், அப்புறம் பதில்கள் வராது. இதுலேருந்து we can draw a lesson from it. என்ன லெசன் ஃப்ரம் it? நம்ம பேசுகிற வார்த்தைகள் விசுவாசம் உள்ளவைகளாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, நம்ம எது பேசுவோமோ அதுதான் ப்ரொஃபட்டிக்கலாக வருது. ரெண்டாவது, அதுதான் நம்மளை எதிர்காலத்தை உருவாக்குகிறது.